பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க அப்படின்னாலே ஜோதிட ரீதியாக ஒரு அஸ்ட்ராலஜராக இதுக்கு ஒரு கருத்து நம்ம சொல்லி தான் ஆகணும். காரணம் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. பேஷண்ட்ஸே நாங்கள் வந்து அஸ்ட்ராலஜி பார்த்து வைத்தியம் ப்ளஸ் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி இப்படி தான் பார்த்து ட்ரீட் பண்ணுவோம். இப்படி ஜாதக ரீதியாக இருக்குது, தூக்கமின்மையினால கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபர், அதாவது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதை சூடாக குடிங்க. ஒரு பதினோரு மணிக்கு நீங்கள் தூங்குவீங்க. பதினோரு மணிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் நல்லா தூங்குவீங்க. உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன் நான் நினைக்கிறேன். அதாவது தூக்கமின்மைக்கு ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். சோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம்.
மேம், நிறைய பேர் வந்து இப்ப தூக்கம் இல்லாம ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க மேம். இப்ப தூக்கம் நல்லா தூங்கணும், ஒரு ஆழ்ந்த தூக்கத்துல நல்லா தூங்கணும் அப்படின்னா மருத்துவ ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க மேம்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க அப்படின்னாலே ஜோதிட ரீதியாக ஒரு அஸ்ட்ராலஜராக இதுக்கு ஒரு கருத்து நம்ம சொல்லி தான் ஆகணும். காரணம் என்ன அப்படின்னா ஜோதிட ரீதியாகவும் பிளானட்ரி பொசிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூக்கமின்மை, இன்சோம்னியா அதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அப்போ ஜோதிட ரீதியாக என்ன காரணம் அப்படின்னா யார் ஒருத்தர் ஜாதகத்தில் சுகஸ்தானம், இதை வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. பேஷண்ட்ஸே நாங்கள் வந்து அஸ்ட்ராலஜி பார்த்து வைத்தியம் ப்ளஸ் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி இப்படி தான் பார்த்து ட்ரீட் பண்ணுவோம். யார் ஒருத்தர் ஜாதகத்துல சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, நாலாம் பாவம். நாலாம் பாவம்ன்றது சுக தாயார் ஸ்தானம். இந்த சுக தாயார் ஸ்தானத்துல பாப கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட தூக்கம் நிறைய கெடுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ஒருத்தவங்க ஜாதகத்துல புதன், சந்திரன், அதே மாதிரி சுக்கிரன் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, மூல திரிகோண பலம் பெற்று இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல தூக்கம், நல்ல சந்தோஷம், நல்ல சாப்பாடு, நிம்மதியான வாழ்க்கை இதெல்லாம் கிடைக்கதாம்மா செய்யும். யார் ஒருத்தர் ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதன் கெட்டு இருந்தாலும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் கெட்டு இருந்தாலும், முக்கியமா சந்திரன் கெட்டு இருக்காரு, சந்திரன் நல்ல பொசிஷன்ல இல்லை, இல்லை பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்காரு அப்படின் போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா மனம் சார்ந்த பிரச்சனைகள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப ஜென்மத்துல லக்னத்திலே வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் கேத்துவோட இருக்காரு அப்படின்னும் போது மனம் சார்ந்த பிரச்சனைகள் வரும்.
மனம் சார்ந்த பிரச்சனைகள்னால ஒரு பயம், இனம் புரியாத குழப்பம், டென்ஷனு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க கூட இருந்துட்டே இருப்பாங்க, இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு. இந்த பொதுவாக வந்து லக்னத்துல வந்து இந்த சந்திரனும் கேதுவும் இணைஞ்சு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அதை என்ன சொல்லுவாங்க அந்த ஜாதகத்தை அப்படின்னா அடிமை ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இப்போ ஒரு லேடிக்கு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று அவங்க ஹஸ்பண்ட்க்கு அடிமையா இருப்பாங்க, இல்லை மாமியாருக்கு அடிமையா இருப்பாங்க, இல்லை நாத்தனாருக்கு அடிமையா இருப்பாங்க. இப்படி யாராவது ஒருத்தவங்க அவங்க மூளையை தின்னுட்டே இருப்பாங்க, அவங்க தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இது ஒரு காரணம். அதே மாதிரி கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவத்துல இருக்கிற அதிபதி, உதாரணத்துக்கு ஒரு ராகு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ராகு ராகு இருக்கிறது மட்டுமே பிரச்ச காரணம் கிடையாது. அந்த கலத்திரஸ்தானத்துல ஒரு நல்ல கிரகம் இல்லை அப்படின்னாலே, நல்ல கிரகம் எது இல்லை அப்படின்னாலும், இப்போ ஒரு ஜென் இருக்காங்க, அவங்களுக்கு கலத்திரஸ்தானத்துல ராகு இருக்காங்க, சனி இருக்காங்க, மனைவியால் பிரச்சனை, மனைவி மூளை தின்னுட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு நிம்மதியே இருக்காது, தூக்கம் கெடும். நண்பர்களால் பிரச்சனை, நண்பர்கள் வந்து ஒரு கான்ஃபிளிக்ஸ் கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க, தூக்கம் கெடும். பார்ட்னர்ஸ், தொழில் ரீதியா பார்ட்னர்ஸ் இருக்காங்கன்னா பார்ட்னர்ஸ் வந்து இவங்க தூக்கத்தை கெடுப்பாங்க, ஏதாவது இவங்களை இரிட்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க, தூக்கம் கெடும். ஆக இத்தனை விஷயம் இருக்கு. இதுக்கும் மேல இருக்கு ஜோதிட ரீதியா ஒருத்தவங்க தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறதுக்கு. புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? அதாவது இதெல்லாம் நம்ம இது வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு டாக்டரா பார்க்கும்போது தூக்கமின்மைக்கு ட்ரீட் பண்ணுவோம், அவ்வளவுதான். ஆனா இந்த மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அப்படின்றதே வந்து பாருங்க, ஏறக்குறைய நான் ஃபோர்டீன் இயர்ஸா டாக்டர், டூ தௌசண்ட் டென் என்னோட டிகிரி முடிச்சேன். டூ தௌசண்ட் டென் அந்த பிகினிங்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அப்படின்றத இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்தே இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சு ஏறக்குறைய தேர்ட்டீன் இயர்ஸ் சாலிடாக ஃபோர்டீன் இயர்ல பார்க்கும்போது எங்களுக்கு இந்த மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு வைத்தியத்துக்கு கை கொடுக்குது அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. இதெல்லாம் எப்படி பாசிபிள், இது எப்படி சாத்தியமா இருக்கு, தூக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு எப்படி ஜாதகம், அவங்க இன்சோம்னியான்னு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும். அப்ப இந்த பதிமூணு வருஷம் முழுசும் பதினாலாவது வருஷம் ஆகுது. இந்த பதினாலு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் எத்தனையோ ஆஸ்ட்ராலஜி, அதாவது எத்தனையோ ஹாரோஸ்கோப்பை கம்பேர் பண்ணியிருப்போம். இது உண்மைதானா உண்மைதானா உண்மைதானா, பல ஆயிரம் ஹாரோஸ்கோப்பை கம்ப்ள கம்பேர் பண்ணும்போது இந்த மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அப்படின்றது பியாண்ட் the science சூப்பராக இருக்குது, உண்மையாகவே இதெல்லாம் பர்ஃபெக்டாக வேலை செய்யுது அப்படின்றத நாங்கள் பார்க்க தான் பார்த்துருக்கோம். சரி, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன், சரிங்களா? இதுக்கான ஆன்மீக பரிகாரம் நீங்கள் கேட்டீங்க. பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்க. இப்படி ஜாதக ரீதியாக இருக்குது, தூக்கமின்மையினால கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபர், அதாவது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பள்ளி கொண்ட பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள் திருச்சி ரங்கநாதரை போய் பார்க்கலாம். இல்லை நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே பள்ளி கொண்ட பெருமாள் இருக்காரு, சயன கோலத்துல பெருமாள் இருக்காரு அப்படின்னா அவர் ஆத்மார்த்தமா வேண்டிட்டு நம்ம வழிபாடு பண்ணி வர நம்மளுக்கு இந்த தூக்கமின்மை அப்படின்ற பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா பெருமளவு குறைஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. கலத்திர ஸ்தானத்துல என் பொண்டாட்டியே எனக்கு பிரச்சனைங்க, என்ன பண்ண முடியும்? பொண்டாட்டியை வச்சு அமிச்சிட்டா மட்டும்தான் நம்மளால தூங்க முடியும். கலத்திர ஸ்தானத்துல என் புருஷன் தாங்க எனக்கு பிரச்சனை, ஹஸ்பண்டை விட்டுட்டு போயிட்டா மட்டும்தான் நம்மளால தூங்க முடியும். இருந்தாலும் நம்ம வந்து குடும்பத்தை அப்படி டக்குன்னு வந்து கட் பண்ணிட முடியாது இல்லைங்களா? அக்னி சாட்சியா வந்து செய்யக்கூடிய ஒரே பந்தம், அக்னி சாட்சியா வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரே சொந்தம் எது அப்படின்னா கணவன் மனைவி தான். நம்ம குழந்தைய அக்னி சாட்சியா எனக்கு இது குழந்தையா வரணும், அப்பா அம்மா அக்னி சாட்சியா நம்ம எடுத்துக்கிறது இல்ல. ஆக இந்த கணவன் மனைவி உறவு முறை அப்படின்றது அதீத பவித்திரமானது. டக்குன்னு குடும்பத்தை நம்ம வந்து கட் பண்ணிட முடியாது. அப்ப நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்மள நம்ம எந்தெந்த விதத்துல முயற்சி பண்ணி தூக்கம் அப்படின்றத ஏற்படுத்திக்க முடியுமோ ஏற்படுத்திக்கணும். சரி, இப்ப ஜோதிட ரீதியா காரணம் சொல்லிட்டேன், ஆன்மீக ரீதியா அதுக்கு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அதுக்கும் மேல இப்ப நான் ஆல்ரெடி சொன்னேன், சந்திரன் சரியில்லைன்னா இந்த மாதிரி மன ரீதியான பிரச்சனை வரும், அதனால தூக்கமின்மை ஏற்படும் அப்படின்னு. அப்ப சந்திரனை பிரீத்தி பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பௌர்ணமி தோறும் என்ன பண்ணணும், அந்த சந்திர ஒளி இருக்கு பார்த்தீங்களா, அங்க ஒரு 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 சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அது செப்பு கிண்ணமா இருந்தா விசேஷம். அந்த கிண்ணத்துல தண்ணி ஊத்தி அந்த பௌர்ணமியினோட வெளிச்சத்துல அந்த தண்ணி சார்ஜ் ஆகணும். அந்த தண்ணியை ஃப்ரிட்ஜில் ஊற்றி வச்சுக்கோங்க. டெய்லி முகம் கழுவுறது, அதை கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி குடிக்கிறது, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்போ அடுத்து நீங்க கேட்டது என்ன அப்படின்னா, மருத்துவ ரீதியா நீங்க கேட்டீங்கம்மா. இந்த மருத்துவ ரீதியா ஒரு டாக்டரா இங்க சொல்லணும் அப்படின்னாமா, இப்ப இந்த சீம சாமந்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நம்ம அதை கமோமில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்லைன்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கமோமில் டீன்னு கிடைக்கும். கிராமங்கள்ல, அதாவது டவுன்ல இருக்கீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையிலேயே சீம சாமந்தி பூ தூள் நம்ம வாங்கிக்கலாம். இல்லை நீங்க அந்த கமோமில் டீயே வாங்கிக்கோங்க, சாஷேஸ் மாதிரி கிரீன் டீ மாதிரி டிப்ல வருது வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு காலையில சாயங்காலம் ரெண்டு நேரமும் நம்ம அந்த கமோமில் டீ குடிக்கும் போது நம்மளுக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குமா. நாங்க ரொம்ப கொடுமையில இருக்கோங்க, நாலு தூக்க மாத்திரை கொடுத்து குடிச்சு கூட எங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேரை பார்க்க தான் செய்கிறோம். ஸோ அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் என்ன பண்ணுங்க, அதிமதுரம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, லிக்கோரிஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அந்த அதிமதுரம் பொடியாவே விற்கிதுமா. அந்த பொடி வாங்கிட்டு நீங்க இப்போ ஒரு ஆறு மணிக்கா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, காஃபி டீ குடிக்கிற ஹேபிட் இருக்குன்னா காஃபி டீ குடிங்க. காஃபி டீ குடிக்கிற ஹேபிட் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுங்க, ஒரு ஆறு மணிக்காவே ஒரு கிளாஸ் பால், அதுல ஒரு கால் டீஸ்பூன் அதிமதுரம் போட்டு பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லை சர்க்கரை உங்களுக்கு எது வேணுமோ போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை சூடாக குடிங்க. ஒரு பதினோரு மணிக்கு நீங்க தூங்குவீங்க. பதினோரு மணிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் நல்லா தூங்குவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பழகுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்ட் ரெமடியா இருக்கும். அதுக்கடுத்து ரொம்ப சூப்பர்பான ரெமடி, நிறைய பேருக்கு நான் கொடுத்த இந்த பயனடைஞ்சிருக்க ரெமடி என்ன அப்படின்னா, அந்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஆனால் இதை ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கக்கூடாது. அது என்ன அப்படின்னா கசகசாமா. இந்த கசகசா கசகசா வந்து ஏன் ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம்னா, அது அடாப்டோஜெனிக், நம்ம அதுக்கு அடாப்ட் ஆகிடும், அது இல்லாமல் நம்மளுக்கு தூக்கம் வராது, இந்த தூக்கம் மாத்திர மாதிரி. அதனால ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்க வேணாம். தூங்கியே ஒரு மாதம் ஆகுதுங்க, தூங்கணும் போல ரொம்ப ஆசையாக இருக்குது, ஒரு நாள் தூங்கினா போதும், இப்படி நிறைய பேர் வந்து பேஷண்ட்ஸ் வந்து கேட்கறது உண்டு. அந்த மாதிரி ஹோமியோபதி மெடிகேஷன்ஸ் கொடுப்போம். பட் பியாண்ட் that இது வந்து நம்ம வந்து பல விதமாக நீங்கள் பல கோணங்களில் ஒன்றுத்துக்கு தீர்வு கேட்குறீங்க, அதனால நான் ஹோமியோபதி மெடிகேஷன்ஸை பற்றி சொல்ல முடியாது. அப்போ இதுக்கு என்ன ஹோம் ரெமெடி அப்படின்னா, அந்த கசகசா ஒரு நூறு கிராம் வாங்கிக்கணுங்க. வாங்கிட்டு நல்லா வந்து காய வச்சுடுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுடுங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கசகசா வெறும்னா பவுட்ரு பண்ணால் பவுட்ரு ஆகாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா நூறு கிராம் கசகசானா நூறு கிராம் பாதாம் வாங்கிக்கோங்க. அதையும் வெயிலில் காய வச்சு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு பவுட்ரு பண்ணுங்க. எண்ணெய் பிரிஞ்சிடும். பவுட்ரு பண்ணுங்க, ஆற வைங்க, திருப்பி பவுட்ரு பண்ணுங்க, மிக்சி கேப் திறந்து வச்சுடுங்க. அந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மணிக்கு அந்த பவுட்ரு, பாதாமும் கசகசாவும் சேர்ந்த பவுட்ரு, ஒரு டீஸ்பூன் பவுட்ரு எடுக்கணுமா, ஒரு கிளாஸ் பாலில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அது இற ஆறுன பின்னாடி, அதாவது அதை இறக்கிட்டு அதை வடிகட்டியும் சாப்பிடலாம், அப்படியேவும் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. உங்களோட ஆப்ஷன் எதுவும் அப்படி. அதில் வந்து பாருங்க, அப்படியே சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் பனை வெல்லம் இல்லைன்னா ஒயிட் சுகர் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து அந்த பாலை இப்போ நிறைய வந்து இப்போ ஒரு வார்த்தை சொன்ன பார்த்தீங்களா, எங்களுக்கு தூங்கணும் போல ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப ஆசைப்படும் போது இந்த கசகசா பாதாம் பால் குடிங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சாலிடாக தூங்குங்க. அந்த ஆழ்ந்த தூக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, டீப் ஸ்லீப், அது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆக உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன் நான் நினைக்கிறேன். அதாவது தூக்கமின்மைக்கு ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கம்மா, நல்ல ரிசல்ட் இருக்கும்.
சூப்பரான சொல்யூஷன் கொடுத்தீங்க மேம் தூக்கமின்மை பிரச்சனைக்கு. ரொம்பவும் நன்றி மேம்.
நன்றிம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.